ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் இந்த ஆடி மாதத்தில் உன் வீட்டில் நடத்தி வைக்கும் காரியங்கள் அநேகம் அநேகம். அன்பு குழந்தையே, உன் குடும்பத்தில் நடக்காது என்று பலரும் முடிவெடுத்த சில காரியங்கள் என்னால் நடக்கப் போகிறது. இந்த ஆடி மாதம் நிறைவடைவதற்குள் உன் வீட்டிற்குள் மிகப்பெரிய ஒரு நல்ல காரியம் நடக்கப் போகிறது. அன்பு பிள்ளையே, இதை எழுதி வைத்துக்கொள். என்னை தெய்வமாக மதித்து என்னை அன்னையாக ஏற்றுக்கொண்ட உன்னை என்றும் வெறும் கையில் விடமாட்டேன் என்று கூறிக்கொண்டிருந்த உன் ஆதி பராசக்தி கூறுகிறேன். இந்த ஆடி மாதம் நிறைவடைவதற்குள் உன் வீட்டிற்குள் மிகப்பெரிய ஒரு காரியம் நடந்து உன் வாழ்க்கையை திருப்பி போடப் போகிறது. தங்கமே, உன் நிலை மாறும் நேரம் வரப்போகிறது. நீ எதிர்பார்த்து காத்திருந்த காரியம் நல்லதாக நடத்தி கொடுக்க வந்த என்னை வெளியில் நிறுத்தி வைத்து வேடிக்கை பார்க்காதே என் அன்பு பிள்ளையே. உன் வீட்டிற்குள் என்னை அனுமதிக்காமல் தடுத்து கொண்டிருக்கும் சிலவற்றை தடுத்து நிறுத்த வந்தேன் நான். நான் இப்போது வெளியில் நின்று கொண்டு எப்போது என் பிள்ளை என் வார்த்தையை கேட்க வருவாய் என்று காத்து கிடந்தேன் நான். இன்று இப்போதுதான் நீ வந்தாய். என் பிள்ளையே, என் வார்த்தையை கேட்டுக்கொண்டும் இருக்கிறாய். இந்த நேரத்தில் என்னுடைய வாக்கு உன் செவிகளில் விழுந்து கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் குடும்பத்தையும் உன்னையும் உன் வீட்டையும் நான் ஆக்கிரமிக்கப் போகிறேன். இனி அனைத்தும் என் கையில் மாறப்போகிறது. உன்னை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் சிலவற்றையிலிருந்து உன்னை விடுவித்து உன்னை காப்பாற்றி உனக்கு தேவையானதை கொடுக்கப் போகிறேன் இந்த ஆதிபராசக்தி. நம்பிக்கை என்பது உயிர் மூச்சல்லவா? அந்த நம்பிக்கையை என் மீது வைத்து உன் வாழ்வின் வளம் கெட்டுவிடாமல் பாதுகாத்துக்கொள். தெய்வ சக்தி இருக்க வேண்டும் என்று உன் மனதில் நீ நினைத்தால் இந்த ஆதி பராசக்தியை இறுக்கமாக பற்றிக்கொள். அன்பு பிள்ளையே, இந்த ஆடி மாதம் முடிவடைவதற்குள் ஒரு நல்ல காரியத்தை நடத்தி கொடுத்து உன் வாழ்வில் இன்பம் தீராத வகையில் வைத்திருக்கப் போகிறேன். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம். தங்கமே, உன் வீட்டில் இருக்கும் சில தேவையானதை நான் எடுத்துச் செல்ல வேண்டும். அதற்காக என்னை வெறும் கையில் விடாமல் உன் நம்பிக்கை என்ற பெயரை காணிக்கையாக என்னிடத்தில் ஒப்படைத்து விடு. இன்று முதல் நான் செய்யும் வேலை தடையில்லாமல் நடக்க வேண்டும். அது உன் கையில் இருக்கிறது. ஓம் ஆதி பராசக்தியே போற்றி. நன்றி.